એ આવી ચિરુ ના ચિરુ ઓકે ઓકે આડે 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 ના કાઉટ આઉટ ભાઈ ના ઓકે આ મને રે ઓકે એ યેંગા

51 போடுற சூப்பரா கத்துறோம் ஒரே ஒரு பகாவுது சொல்லு அது வாசில கத்துனதுடா நான் பாறன் தான் கத்துனேன் ஏமா இதெல்லாம் சொல்ற நான் பேருடா விருதகம் இதுல டாலக்டா बोलो வாய் மலை குத்துறவர் வாய் அடி ரக்கமா இருக்கடா தத்துறது தகாலி சட்டி மாட அதல ஏமா

நீ வர வந்துட்டே இப்போ ட்ரெண்டிங் ஏதா லொகேஷன் வந்துச்சேடா நம்ம யாமா மீன் கோயம்பு ஆ கறி குழம்பு நல்லா பைக்ஸ் தொன்னீங்களே ஆ எட்டாண்டு தா பாக்கிட்டாச்சு ஏ ஓதுறீங்க ஒரே ஒரு வாய் கூட ஏத்த வைக்கல மூ சூடா சனரா பா மூஞ்ச அப்படிட்டு போ நான் வாட்ட கடைன வா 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 ஒரு புடி சாட் வா ஆவா அங்க நா நான் இல்ல பண்ணுனா இப்போ ராஜா போச்சு ஏய் வா தர மாட்டே வா தர மாட்டே பாぶり ஒண்ணுல வா உங்க அம்மா இல்லது ஆதுமேல பண்ணது ஏய் 나이 나 पण வரவனே பை மாரோ லோ जाना यंदाली जा கேளுங்க தாமாக்குது

உருதீஸ் ரவாஜரா ஆ கரெக்ட் علامه பைய உங்க தெலுங்கத்தின் பத்தியே சொல்லிக் கொடுவ காலே ஜான் பாங்க வாடே சொல்லாத ஃபெயில் ஆயிடுவ போறவே ஏமா இந்த பூ பட்டூ போட்டன பா பூ என்ன தாம்பி சொன்னானே பாப்பா தெரிஞ்சிடு பாரு

아, 나 오늘 만나요. 아, 나가 말랑 봐. 안더 보려고 만나나나나나나나나나나나나나나나나나나나나나나나나나나나나나로나나나나나나나나나다나나나나